வருகிறது.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓட்டு ராஜா. அண்ணாத்த, எல்லாம் பால் பாக்கி எல்லா கிட்டையும் கரெக்டா வாங்கிட்டியா? நீ என்ன எதுவுமே இல்லாம கவலையோட ஓட்டிக்கிட்டு இருக்க? பார்த்தாலும் நமக்கு நம்ம ஓட்டு தலை பின்னாடி வேற தூக்கி தூக்கி போடுது. ஊ, லாரி. ஐயோ தல தல, யாரோ பின்னாடி நம்ம வீடியோ எடுத்துட்டு வராங்க தல. வேகமா போ தல. ஐயோ, திரும்ப திரும்ப நம்மளே தான் தலை எடுத்துட்டு இருக்காங்க. வேகமா போ, யூ வேகமா போ தல. ஆ, இந்த நேரம் தான் நீ ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்க்க போ போ, ஓடு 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 ஓடு. எதுக்கு நம்மளையே வீடியோ எடுத்துட்டு வராங்க? ரெண்டு பேர் வேற ஹெல்மெட் போடல, எதுக்கு நம்மளை துரத்திட்டு வராங்க? நான் வேற பக்கத்து பங்களால டாஃபின்னு ஒரு நாய்கிட்ட வம்பிழுத்து வச்சிருந்தேன். அவங்க வீட்டாளு தான் நம்மளை துரத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா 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 அம்மா, வேகமா பத்தல வேகமா பத்தல, அவ்வளவுதான் தல. ஆ, இனி இனி அவங்க நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஓடு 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 ஓடு. திருநெல்வேலிக்காரங்க கொக்காவா? ஐயோ, வார்த்தை கடிக்கிறாங்க.